கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபேசியர் அதிகாரம் நான்கு வசனம் இருபத்தி எட்டு. திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். பிரியமானவர்களே, கடைசி நாட்களில் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். நாம் வாழ்கிற நாட்கள் கொடியதாயிருக்கிறது. நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. இந்த கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் இந்த அனுக்கிரக காலத்தை ஆதாயப்படுத்தி பாவத்தை விட்டு மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தைகளின்படி வாழ வேண்டும். அவருடைய வருகை எப்பொழுது என்று அறியாதிருக்கிற நாம் எப்பொழுதும் விழித்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கடைசி நாட்களில் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் அவருக்கு காத்திருக்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். எபேசியர் நான்கு இருபத்தி எட்டில் திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன் என்று சொல்லப்பட்டுள்ளது. கடைசி நாட்களில் இன்னும் பாவம் செய்து பாவத்திற்கு அடிமையாகி அதன் சம்பளமாகிய மரணத்தை அடையாதபடிக்கு பாவ வாழ்விலிருந்து விடுபட்டு மனம் திரும்பி கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். பிறருடைய பொருட்களை அபகரித்து, பிறருடையதை வஞ்சித்து, பிறருடைய பொருட்களை இச்சித்து வாழாமல் நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கையை விட்டு விலகி பிறருக்கு கொடுத்து உதவத்தக்கதான நற்கிரியை உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். கிரியை இல்லாமல் நாம் வாழ்வது விருதாவாயிருக்கும். ஆகவே மனம் திரும்பி நற்கிரியை உள்ள வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அநேகரை கர்த்தருக்கு நேராக ஆதாயப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் பாவ வாழ்வை விட்டு மனம் திரும்பி உமக்கு உண்மை உள்ளவர்களாய் நற்கிரியை செய்து வாழ கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். பாவத்தில் வாழ்கிற ஒவ்வொருவரையும் விடுதலை ஆக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீரே வழி என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து உமக்கு நேராக திரும்ப கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.